ஆவி பறக்க தாவி வருகிறது போகி. ஆவி பறக்க தாவி வருகிறது போகி. வீட்டிலுள்ள ஏட்டில் பாதி எரிக்கப் போகிறது அதன் ஜோதி. பழந்தமிழன் வளங்கொழிக்கும் பழந்தமிழை ஏட்டில் வடித்தான். பழந்தமிழன் வளங்கொழிக்கும் பழந்தமிழை ஏட்டில் வடித்தான். அவன் ஜோதிமயமான ஆதித்தமிழன் வரலாற்றை பாட்டில் வடித்தான். கரையானுக்கும் இரையானது பழந்தமிழர் ஏடு. கரையானுக்கும் இரையானது பழந்தமிழர் ஏடு. சில பாவிகள் கொண்டாடிய போகியாலும் பழந்தமிழர் ஏட்டுக்கு வந்தது கேடு. கரையானுக்கும் இரையானது பழந்தமிழர் ஏடு. சில பாவிகள் கொண்டாடிய போகியாலும் பழந்தமிழர் ஏட்டுக்கு வந்தது கேடு. ஓலைக்கும் வேலை தன் வேலை தந்தது பழந்தமிழர் மூளை. ஓலைக்கும் வேலை தந்தது பழந்தமிழர் மூளை. அன்று ஓலைதான் பழந்தமிழரின் இலக்கிய பேழை. வீட்டிலுள்ள ஆகாத பொருட்களை வேக வைக்கத்தான் போகி. வீட்டிலுள்ள ஆகாத பொருட்களை வேக வைக்கத்தான் போகி. போகிக்கு இலக்கிய பேழையையும் இரையாக்கி விட்டானே இடையில் வந்த பாவி. வீட்டிலுள்ள ஆகாத பொருட்களை வேக வைக்கத்தான் போகி. போகிக்கு இலக்கிய பேழையையும் இரையாக்கி விட்டானே இடையில் வந்த பாவி. தமிழர் வீட்டின் முற்றத்தை சுத்தம் செய்யத்தான் போகி. தமிழர் வீட்டின் முற்றத்தை சுத்தம் செய்யத்தான் போகி. பழந்தமிழர் வடித்திய இலக்கியத்தின் இரத்தத்தை எல்லாம் குடித்து விட்டானே, அது குடித்து விட்டது அதன் ஆவி. தமிழர் வீட்டின் முற்றத்தை சித்தம் சுத்தம் செய்யத்தான் போகி. பழந்தமிழர் வடித்த இலக்கியத்தின் இரத்தத்தை அல்லவா குடித்து விட்டது அதன் ஆவி. புல்லாங்குழலை அடுப்பூத பயன்படுத்திவிட்டாய மூடன். புல்லாங்குழலை அடுப்பூத பயன்படுத்திய மூடன் வீணையையும் விறகாக்கி விட்டானே. புல்லாங்குழலை அடுப்பூத பயன்படுத்திய மூடன் வீணையையும் விறகாக்கி விட்டானே. பழந்தமிழர் வாழ்வியலை விளக்கிய இலக்கிய ஏடுகளையும் இந்த குணங்கட்டவன் பிணமென்று நினைத்து சுட்டானே. புல்லாங்குழலை அடுப்பூத பயன்படுத்தி விய மூடன் வீணையையும் விறகாக்கி விட்டானே. பழந்தமிழர் வாழ்வியலை விளக்கிய இலக்கிய ஏடுகளையும் இந்த குணங்கெட்டவன் பிணமென்று நினைத்து சுட்டானே. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? கல்லாத தமிழனை செல்லா காசாக்கியது சில கையவர்களின் யோசனை.
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? கல்லாத தமிழனை செல்லா காசாக்கியது சில கையவர்களின் யோசனை. ஆதி தமிழன் கல்வி கற்றவன், ஆதி தமிழன் கல்வி கற்றவன் நமக்கு உற்றவனான அவனே ஓலையில் வடித்த இலக்கிய பேழையைப் பெற்றவன். ஆதி தமிழன் கல்வி கற்றவன் நமக்கு உற்றவனான அவனே ஓலையில் வடித்த இலக்கிய பேழையைப் பெற்றவன். இந்த போகியிலாவது தமிழரின் மூட நம்பிக்கை ஆவியோடு ஆவியாக போகட்டும். இந்த போகியிலாவது தமிழரின் மூட நம்பிக்கை ஆவியோடு ஆவியாக போகட்டும். தேவையற்ற சாஸ்திரமும் சம்பிரதாயமும் அனலிலே வேகட்டும். போகி போனால் தமிழருக்கு சேவை செய்ய தைப்பாவை வருவாள். போகி போனால் தமிழருக்கு சேவை செய்ய தைப்பாவை வருவாள். நமக்கு தேவையானதை எல்லாம் அந்த தைப்பாவை தருவாள். போகி போனால் தமிழருக்கு சேவை செய்ய தைப்பாவை வருவாள். நமக்கு தேவையானதை எல்லாம் அந்த தைப்பாவை தருவாள்.